இறைவார்த்தையில் வாழ்வு வாழ்வு, இறைவார்த்தையில் வாழ்வு.
அன்பு நெஞ்சங்களே, இறைவன் நமக்கு தந்த புதிய நாளிலே இறைவனுக்கு நன்றி கூறி இறை வார்த்தையால் நம் வாழ்வை பயனுள்ளதாக மாற்றுவோம். இறைவன் நம் அனைவரை நிறைவாக ஆசீர்வதித்து பாதுகாத்து வழி நடத்துவாராக. இன்றைய நற்செய்தி வாச சிந்தனை: உலகு சீடரை வெறுத்தல். யோவான் நற்செய்தி நூல் பிரிவு 15, இறை சொற்றொடர்கள் 18 முதல் 21 முடிய. இதன் விளக்கம் அறிவோம். யோவான் இதனை எழுதிய நேரத்தில் உண்மையில் கிறிஸ்தவர்கள் பெரிதும் கொடுமைப்படுத்தப்பட்டு வந்தார்கள். ரோமை மன்னருக்கு தூபம் காட்டவோ அவரை ஆண்டவர் என்று கூறவோ கிறிஸ்தவர்கள் உடன்படவில்லை. எனவே அவர்கள் துன்புறுத்தப்பட்டார்கள். பொதுமக்களும் கிறிஸ்தவர்களை சந்தேக கண்கொண்டே பார்த்தனர். அவர்கள் புரட்சியாளராக எண்ணப்பட்டனர். தங்கள் தனி கூட்டங்களில் அவர்கள் தீய வழிகளில் நடப்பதாக மக்கள் மத்தியில் ஒரு கட்டுக்கதை எழுந்தது. மேலும் நீரோவின் காலத்தில் ரோமை நகர் தீயில் கருக காரணமும் இவர்களே என மக்கள் மத்தியிலே ஒரு நம்பிக்கை இருந்தது. இக்காரணங்களை முன்னிட்டு பொதுமக்களும் கிறிஸ்தவர்களுக்கு எண்ணற்ற தொல்லை கொடுத்து வந்தன. இவ்வாறு இயேசு கூறியது நிறைவேறுவதை காண்கிறார் யோவான். கிறிஸ்தவர்கள் வெறுக்கப்படுவர் என்பதை இயேசு முன்னுரைக்கிறார். உலகம் அவர்களை வெறுக்கும். உலகம் என்பது கிறிஸ்துவை ஏற்காத மக்கள் அனைவரையும் குறிக்கும் ஒரு சொல். உலகம் கிறிஸ்தவர்களை வெறுக்க காரணம் அவர்கள் உலகத்தின் வழிகளில் செல்லாததே. கிறிஸ்தவர்கள் தாங்கள் குற்றமற்றவர்கள் என்று சொன்னாலும் அது உலகத்தின் காதுகளில் ஏறாது. இயேசுவின் பெயரை பின்பற்றும் காரணத்திற்காகத்தான் சீடர் இவ்வாறு உலகால் துன்புறுத்தப்படுகின்றனர். கிறிஸ்தவரை உதறி தள்ளுவது அவரை அனுப்பிய கிறிஸ்துவையே உதறி தள்ளுவதாகும். கிறிஸ்துவை உதறி தள்ளுவதோ அவரை அனுப்பிய தந்தையே உதறி தள்ளுவதாகும். எனவே உலகம் கிறிஸ்தவர்களை துன்புறுத்துவதன் வாயிலாக இறைவனையே உதறி தள்ளுகிறது. அன்பார்ந்தவர்களே, இயேசுவின் வார்த்தைகளை பின்பற்றினால் நாம் ஊரிலிருந்து ஒதுக்கப்பட்டவர்களாகத்தான் இருப்போம். ஏனென்றால் இன்றைக்கு 99 விழுக்காடு மக்கள் ஊரோடு ஒத்து வாழ பழகிவிட்டார்கள். புதிதாக நாம் விழுமியங்களுக்கு ஆதரவாக போராடுகிற போது நாம் தனித்து விடப்படுவோம்.
மற்றவர்களிடமிருந்து விலக்கி வைக்கப்படுவோம். அப்படி இருக்கிற போது நாம் கவலைப்படுவதற்கு பதிலாக மகிழ்ச்சி அடைய வேண்டும். காரணம், நாம் இயேசுவின் அருகில் இருக்கிறோம். இயேசு இந்த உலகிற்கு வந்தார், உண்மை எடுத்துரைத்தார். அவரை இந்த அதிகார வர்க்கம் ஏற்றுக்கொள்ள மறுத்தது. ஆனால் அவர் கவலைப்படவில்லை, துணிந்து நின்றார். இயேசுவை முன்மாதிரியாக கொண்டு நாம் துணிந்து நிற்போம். அதற்கான பலன் இயேசுவிடமிருந்து நமக்கு நிறைவாக கிடைக்கும். ரோமை அரசு கிறிஸ்தவர்களை அதிகமாக வெறுத்தது. அவர்களை நம்பிக்கை இல்லாத குடிமக்களாகவே பார்த்தது. ரோமை அரசு கிறிஸ்தவர்களை வெறுப்பதற்கு காரணம் இல்லாமல் இல்லை. இந்த காலகட்டத்தில் ரோமை பேரரசு உலகமெங்கும் பரவியிருந்தது. அவர்கள் அனைவரையும் ஒரு குடையின் கீழ் வைத்து ஆட்சி செய்வது அவ்வளவு எளிதான காரியமல்ல. ஏதாவது ஒரு வகையில் அவர்களை ஒரே குடையின் கீழ் கொண்டு வர ரோமை அரச வர்க்கத்தின முயற்சி செய்தன. அதற்கு அவர்கள் கண்டுபிடித்த முறை சீசரை வழிபடுவது. அனைவரும் சீசரை வழிபடுவதன் மூலம் பலதரப்பட்ட மக்களை ஒன்று சேர்ப்பது எளிது என்று அவர்கள் நினைத்தன. ஆனால் பெரும்பான்மையான கிறிஸ்தவர்கள் இதற்கு எதிர்ப்பாக இருந்தன. எனவேதான் ரோமை அரசு கிறிஸ்தவர்களை அதிகமாக வெறுத்தது. கொடுமைப்படுத்தப்பட்ட கிறிஸ்தவர்கள் தண்டிக்கப்படுவதற்கு முன்னதாக தாங்கள் அதை பற்றி முன் எச்சரிக்கை செய்யப்படவில்லை என்று சொல்ல முடியாது. ஏனென்றால் இயேசு அவர்களுக்கு முன்னதாகவே எச்சரிக்கை செய்திருந்தார். எவ்வாறெல்லாம் மக்கள் தன் பொருட்டு துன்பங்களை தாங்க வேண்டும் என்று அறிவுறுத்தியிருக்கிறார். இயேசுவை பின்பற்றி நாமும் துன்பங்களை சந்திக்க தயாராக இருப்போம். இயேசு உலகினரை இரு பிரிவினராக பிரிக்கவே வந்தார். இருளை சார்ந்தவர்கள், ஒளியை சார்ந்தவர்கள். இந்த உலகை சார்ந்தவர்கள் இவ்வுலகில் வாழ்ந்தாலும் விண்ணை சார்ந்தவர்கள். இயேசுவின் சீடர்கள் அனைவரும் இரண்டாம் பிரிவை சொந்தமாக்கி கொண்டவர்கள். நாம் இந்த உலகில் வாழ்ந்தாலும் நாம் இவ்வுலகை சார்ந்தவர்கள் அல்ல. இவ்வுலகின் தலைவன் என அழைக்கப்படும் அலகையின் அடிமை அல்ல. மாறாக விண்ணகமே நமக்கு தாய்நாடு. நாம் இங்கே பயணிகள் மட்டுமே. நமது கால்கள் மண்ணில் இருந்தாலும் நமது கண்களும் இதயமும் விண்ணை நோக்கிய வண்ணமே இருக்க வேண்டும். நமது எண்ணங்கள் இவ்வுலக எண்ணங்கள் போல் இல்லாமல் நமது கவலைகளும் இவ்வுலக கவலைகளாக இருக்கக்கூடாது. நாம் உயிர்ப்பின் மக்கள், ஆவியின் ஆற்றல் பெற்றவர்கள். எனவே நமது வாழ்வின் தரத்தை உயர்த்தி கொள்வோமாக. சிந்தித்து தியானித்து செயல்படுவோம். நான் இயேசுவின் இறையாட்சி மதிப்பீடுகளுக்கு முக்கியத்துவம் கொடுத்து வாழ்கின்றேனா?
இறையாட்சி மதிப்பீடுகளுக்காக நான் துன்பங்களை துணிவோடு சந்திக்கின்றேனா? நான் இயேசுவை சார்ந்து வாழ்கின்றேனா அல்ல உலகை சார்ந்து வாழ்கின்றேனா? மன்றாடுவோமாக. வல்லமை மிக்க இறைவா, நாங்கள் அனைவரும் உமது அன்பு மகன் இயேசுவின் இறையாட்சி மதிப்பீடுகளுக்கு முக்கியத்துவம் கொடுத்து வாழவும், இறையாட்சி மதிப்பீடுகளுக்காக துன்பங்களை துணியோடு சந்திக்கவும், நாங்கள் அனைவரும் இயேசுவை சார்ந்து வாழவும் வரம் தாரும். ஆமீன்.